சேவகன் இளமை கலைஞன் இவனே சேவகன், சேவகன் கடமை தலைவன் இவனே சேவகன்.
இருக்கின்றன. இந்த நெருக்கடிகளை எல்லாம் மீறி நாங்கள் எங்களது சேனலை தொடர்ந்து நடத்த வேண்டும், மக்களுக்கு உண்மைகளை தெரியப்படுத்த வேண்டும் என்பதற்காக நாங்கள் எங்களது நிகழ்ச்சிகளை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறோம். கடந்த ஒரு வார காலமாக நிகழ்ச்சிகள் ஒளிபரப்பாகி கொண்டிருக்கின்றன என்பதை மக்கள் பார்த்து கொண்டிருப்பீர்கள். இந்த நிலையில் இந்த வீட்டிலிருந்து கூட நாங்கள் படப்பிடிப்பு செய்து இந்த நிகழ்ச்சிகளை ஒளிபரப்பக்கூடாது என்ற நோக்கத்தில் ஆதம்பாக்கம் காவல் நிலையத்திலிருந்து மாலதி அவர்கள் ஆஜராக வேண்டும் என்று இன்று பதினோரு மணிக்கு ஆஜராக வேண்டும் என்று மாலதி அவர்களுக்கு சம்மன். இதே போல இன்னொரு வழக்கில் எங்களோடு பணியாற்றக்கூடிய நிதிஷ் என்ற செய்தியாளர் அவர் ஆஜராக வேண்டும் என்று இன்று பதினோரு மணிக்கு அவருக்கும் சம்மன் அனுப்பப்பட்டு அவர் சைதாப்பேட்டைக்கு விசாரணைக்கு சென்றிருக்கிறார். மாலதி அவர்கள் இன்று ஆதம்பாக்கம் காவல் நிலையத்தில் காலை பதினோரு மணிக்கு விசாரணைக்கு ஆஜராகி இரண்டு மணி நேரங்கள் பல்வேறு கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கின்றன. இந்த வழக்கு எப்படிப்பட்ட வழக்கு என்றால், ஒரு அருண் அவர்களுக்கு கூலியாக செயல்படக்கூடிய புருஷோத்தமன் என்ற நபர் பொய்யான ஒரு புகாரை அளித்து, அதாவது எப்படிப்பட்ட புகார் என்றால், எங்கள் அலுவலகத்துக்கு அவராக வந்து ஏன் என்னுடைய படத்தை பற்றி பேசினாய் என்று அவர் கேட்ட பொழுது நான் மாலதி மற்றும் எங்கள் அலுவலகத்தில் இருந்தவர்கள் எல்லாம் அடித்து அவர் கையில் வைத்திருந்த ஒரு லட்சம் ரூபாயை பிடுங்கி கொண்டோம் என்றுதான் புகார். பிடுங்கி அதன் மூலம் அவரை கொலை செய்ய முயற்சி செய்தோம் என்றுதான் புகார். உண்மையிலே அவர் அலுவலகத்துக்கு வந்தாரா, இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சா அப்படின்றதுக்கு எங்கள் அலுவலகத்தில் இருக்க சிசிடிவியை இதே காவல் நிலைய காவல் நிலைய ஆய்வாளர் ஆஹ் ரவிக்குமார் அவர்கள் தான் பறிமுதல் செய்திருக்கார். அதை போட்டு பார்த்தாலே தெரிஞ்சிருந்த சம்பவம் நடந்துச்சா இல்லையான்ட்டு. ஆனால் என்னை ஒரு மூன்று மணி நேரம் கடந்த வாரம் விசாரணை செய்தார்கள். இப்போது மாலதியை அழைத்து விசாரணை செய்திருக்கிறார்கள். ஸோ இந்த வழக்குல புகார் அளித்தவர் வந்தாரா, இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சா அப்படின்னு கேட்டா இந்த வழக்கே முடிஞ்சு போச்சு. ஆனால் இரண்டு மணி நேரமாக மாலதி அவர்களிடம் என்ன விசாரித்தார்கள் அப்படின்றத மாலதியே சொல்லுவாங்க, கேட்டுக்கங்க. என்ன கேள்வி கேட்டப்பட்டதுன்றதை சொல்லுங்க.
சார், தொடர்ந்து உங்களுடைய சேனல்ல யார் யார் கேமராமேனா வேலை பார்த்துட்டு இருக்காங்க, எப்படி காசு வருது, எப்படி சம்பளம் போடுறீங்க, எவ்வளவு வந்து ரெவன்யூ வருது, அந்த ரெவன்யூ எதன் அடிப்படையில வருது, இதைத்தான் தொடர்ந்து மீண்டும் மீண்டும் கேக்குறாங்க. எனக்கு தெரிஞ்சு இப்ப நாங்க திரும்ப சேனல் ஆரம்பிச்சிருக்கோம், அந்த சேனலை முடக்குவதற்காகத்தான் இந்த கேள்வியை கேக்குறாங்க. ஆபீஸ்ல யார் யாரெல்லாம் வேலை பார்த்தாங்க, இப்படின்ற இப்படியான அந்த இந்த மாதிரியான கேள்விகள் தான் மீண்டும் மீண்டும் கேட்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறமா வந்து அந்த புருஷோத்தமன் வந்தார் இல்லையா, வந்து அந்த ஒரு லட்ச ரூபாய் புடுங்குனீங்க இல்லையா, அது எங்க அப்படின்னு கேட்டாங்க. நான் அவர் சார் அப்படியான ஒரு இன்சிடென்டே நடக்கல, அவரை முன்னாடி நான் பார்த்ததே கிடையாது, இன்டர்வியூஸ்ல தான் பார்த்தேன். அந்த இன்டர்வியூஸ்லயே அவர் பாத்தீங்கன்னா முன்னுக்கு பின் முரமா முரணாதான் பேசுறாரு. ஆஹ் அது அதை தவிர எனக்கு நான் அவருக்கு முன்னாடி எங்களுக்கு அறிமுகமே கிடையாது அப்படின்றத நான் ரொம்ப கிளியரா சொல்லிட்டேன். ஆஹ் என்னென்னலாம் சேனல்ல பேசப்படுதோ அதுக்கு நீங்க பொறுப்பாவீங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டாங்க. இல்ல சார், ஒரு ஆங்கரா அதுக்கு நான் பொறுப்பாக முடியாது. கெஸ்ட் என்ன பேசுறாங்களோ அது அவங்க சம்மந்தப்பட்டது, அதனால அதுக்கும் எனக்கும் எந்த பொறுப்பும் இல்லை அப்படின்றத நான் கிளியரா சொல்லிட்டேன். சாப்பிடுறீங்களா, காஃபி குடிக்கிறீங்களா, தண்ணி வேணுமா அப்படின்லாம் கேட்டாங்க. இல்ல சார் எனக்கு வேணாம், எனக்கு உ- உடல்நிலை சரியில்லை, பிளஸ் இங்க நான் உங்களோட நீங்க கொடுக்குற எந்த உணவையும் சாப்பிடுவதற்கு எனக்கு தைரியம் இல்லை, பயமா இருக்கு அப்படின்றத நான் ரொம்ப கிளியரா சொல்லிட்டேன். மீண்டும் மீண்டும் எங்க சேனலை முடக்கிறதுக்காக மட்டுமே இந்த வேலையை பாக்குறாங்க. எங்களோட அக்கௌண்ட் எல்லாமே ஃப்ரீஸ் ஆயிருக்கு. அதுக்கும் இந்த வழக்குக்கும் எந்த சம்பந்தமுமே இல்லை. நாங்க வந்து லிட்டரலா நடு தெருவுல நிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அரசு நினைக்குது. அதிமுக இருக்கும்போது திமுக அரசு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எந்த அளவுக்கு பேசிட்டு இருந்தேன்னு என்னை ஃபாலோ பண்ண எல்லாருக்குமே தெரியும். அவ்வளவு ஒரு திமுக அரசு வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். இப்ப நாங்க பாக்குறது ஜேர்னலிசம். சரி, நம்ம படிச்சது அதுதான், வாய்ஸ்லெஸ் பீப்புளுக்காக பேசணும், கவர்மெண்ட்டுக்கும் அடிநிலை மக்களுக்கும் இடையே நம்ம ஒரு பாலமா இருக்கோம் அப்படின்னு நினைச்சுதான் இந்த வேலையை பார்த்துட்டு இருக்கோம். ஆனா எங்களை மீண்டும் மீண்டும் முடக்கிற அளவுக்கு இந்த கவர்மெண்ட் இன்செக்யூர்டா இருக்குன்றது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஒரு ஸ்டேட் முன்னாடி, ஒரு இந்த சிஸ்டம் முன்னாடி நாங்க ஒரு பெரிய ஆளே கிடையாது. ஆனா எங்களை மீண்டும் மீண்டும் முடக்குவதன் மூலமா இவ்வளவு இன்செக்யூர்டா இந்த கவர்மெண்ட் இருக்குதா அப்படின்றது எனக்கு ஆச்சரியத்தை கொடுக்குது. அந்த பணம் எங்க, புருஷோத்தமன் கிட்ட இருந்து புடுங்கின பணம் எங்க அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், சார் அவரு எங்க கிட்ட குடுக்கணும்னு தானே எடுத்துட்டு வந்துட்டாரு, அதுக்கப்புறம் எதுக்கு சார் அவர்கிட்ட நாங்க பணத்தை புடுங்க போறோம்? ஒருத்தவங்க கிட்ட மிரட்டி பணம் கொடு அப்படின்னா குடுக்கறதுக்கு முன்னாடி எல்லாம் நீ போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும். கொடுத்துட்டு வந்து அவங்க கிட்ட பறி போயிடுச்சுன்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் கம்ப்ளைண்ட் கொடுக்குறியா, உனக்கு வெக்கமா இல்லையா, நீங்க கேட்கணும் சார் அவனை அப்படின்னு நான் கேட்டேன். அவரை கூப்பிட்டு நாங்க விசாரிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. ஸோ மீண்டும் மீண்டும் அழைப்போம், திரும்ப திரும்ப வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஸோ மீண்டும் மீண்டும் சவுக்கு மீடியாவை முடக்க வேண்டும், மீண்டும் மீண்டும் சவுக்கு மீடியாவை முடக்க வேண்டும், சவுக்கு ஊடகம் பேசக்கூடாது, சவுக்கு மீடியா நடைபெறக்கூடாது என்று இந்த திராவிட மாடல் அரசு முடக்குவதற்காக தான் இங்க நீங்க பாத்தீங்கன்னா இவ்வளவு பேரும் இங்க காவல் நிலையத்துல விசாரணை முடிஞ்சிருச்சு. கேமரா பேன் பண்ணி இந்த விஷயம் எல்லாம் எடுத்துக்கங்க. இவ்வளவு பேர் இங்க வந்து என்ன பேசுறோம் என்பதை கூட இவ்வளவு பேரை வச்சு கண்காணித்து தொடர்ந்து சவுக்கு மீடியாவையும் சவுக்கு மீடியா அச்சுறுத்தி நாங்கள் எங்கள் மீடியாவையே நடத்தக்கூடாது என்பதற்காக காவல்துறையை கூலி
அப்படின்னா சில ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணணும்ல, அப்படி எந்த ப்ரொசீஜர்ஸையுமே ஃபாலோ பண்ணாம ஒரு கடல் கொள்ளையர்கள் போல நடந்துக்கிறாங்க. இன்னைக்கு நாங்க பேசுனா பாக்குறதுக்கு ஒரு ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சு லட்சம் பேர் இருக்காங்க. எங்க கிட்டயே போலீஸ் இப்படி நடந்துக்குதுன்னா ஒன் சாமானிய மக்கள் கிட்ட இந்த போலீஸ் எப்படி நடந்துப்பாங்க? இதுதான் சார் மீண்டும் மீண்டும் எழுந்து நிக்கணும். இவங்க எவ்வளவு அடிச்சாலும் எவ்வளவு நம்மளை தொடச்சு போட்டு போனாலும் எழுந்து நிக்கணும்னு தோணுது. இன்னைக்கு கையில பத்து பைசா இல்ல, அக்கௌண்ட் ஃப்ரீஸ் ஆயிருக்கு, ஆபீஸ் இல்ல, ஆனாலும் உண்மைக்காக நிக்கணும், சாமானிய மக்களுக்காக நிக்கணும் அப்படின்னு தான் நிக்கிறோம், நிப்போம்.
அப்பா பேர் தான் சொல்றேன்.
அப்பாவுக்கு எதுவும் சம்மந்தமே இல்லை, எதுக்காக அவர் அப்பா கூட சொல்றாரு?
எங்களுக்கு அவர் யாருன்னே தெரியாதுங்க, யாருன்னே தெரியாது. அவர் பேர் கூட எங்களுக்கு நினைவில்லை. ஏன் அப்படி புகார் கொடுத்தாரு அப்படின்றதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. அவரோட பேரை தவறாக பை மிஸ்டேக்கு புருஷோத்தமன் சொல்றேன். என்ன இப்போ அவர் பேர் புருஷோத்தமன் பொய் புகார் தானே கொடுக்குறாரு, இருந்தாலும் என்ன இப்போ புருஷோத்தமன் சொன்னாங்க?
இந்த ஓய்வூதிய திட்டம் திட்டம் அறிவிச்சிருக்காரு சார். தேர்தல் வரும்போது
அதை பற்றி ஆய்வு செய்யணும் பிரதர். அது என்னன்றது டீட்டெயிலாக ஆய்வு செஞ்சுட்டு சொல்றேன். ஏன்னா அது
அது பொங்கலுக்கு போன வருஷம் கொடுத்தாரு, இந்த வருஷம் மூவாயிரம் ரூபாய் அறிவிச்சிருக்காரு.
தேர்தல் வந்திருப்பதால் இது இவ்வளவு சலுகைகளை அள்ளி வீசி எப்படியாவது மீண்டும் ஆட்சிக்கு வந்து விடலாம் என்று திராவிட மாடல் முதல்வர் நினைக்கிறார். இப்படி இந்த மூவாயிரம் ரூபாய் இந்த ஆண்டு பொங்கலுக்கு கொடுத்திருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு பொங்கலுக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்த போது ஏன் ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கவில்லை என்று கேள்வி எழுப்பியது இதே முதல்வரும் அவரது மகனும் தான். அப்ப இப்போ ஏன் நீங்க ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கல, கடந்த ஆண்டு ஏன் பணத்தை கொடுக்கவில்லை, அதற்கு முன்பு ஏன் நீங்கள் பொங்கலுக்கு பணத்தை கொடுக்கவில்லை அப்படின்ற கேள்வியெல்லாம் எழுகிறது. ஸோ இந்த மூவாயிரம் ரூபாய் கொடுத்துட்டாங்கன்றதுக்காகலாம் மக்கள் ஏமாந்து வாக்களித்து விடமாட்டார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு நிச்சயமாக இருக்கு. சரிங்களா? நன்றி.